நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், சிதம்பரம் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க இருக்கிற தமிழக அரசினுடைய உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்குத்துறையினுடைய அமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கு மாவட்ட செயலாளருமான மரியாதைக்குரிய அண்ணன் அர. சக்கரபாணி அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு மாவட்ட செயலாளரும் பழனி தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினருமான மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் IP Senthilkumar அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் செல்வராகவன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு தோழர் AP Manikandan அவர்களே, இங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே, திண்டுக்கல் மாவட்டத்திலே ஒரு 4 மாவட்டத்தினுடைய செயலாளர்களே, ஒரு எழுச்சிமிக்க மாநாட்டை இங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வணிகர் அணியின் சார்பில் இங்கே ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இதிலே நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய 18க்கும் மேற்பட்ட தீர்மானங்கள், அந்த தீர்மானங்கள் எல்லாம் இன்றைக்கு வணிகர்கள் ஒவ்வொருவரும் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளின் மீது ஆழமான கருத்துக்களை சொல்லி எதிர்காலத்திலே வணிகருடைய பிரச்சனை தீர வேண்டும் என்று சொன்னால் இத்தகைய தீர்மானங்களை எல்லாம் மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு சிறப்புமிக்க மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பிலே நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே ஒரு சிறப்பான மாநாடு, எழுச்சியான மாநாடு, நம்முடைய தலைவர்களும் இங்கே உரை நிகழ்த்த வேண்டியிருக்கிறது. ஆகவே ஒரு கடுமையான மழைப்பொழிவை சந்திக்கக்கூடிய இந்த வேளையில் நம்முடைய திண்டுக்கல் மாவட்டம் ஒரு கடுமையான வெப்ப அலையை சந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநாட்டின் மூலமாக திண்டுக்கல் மாவட்டத்திற்கு இன்றைக்கு முதன் முதலாக அக்னி நட்சத்திர காலத்திலே ஒரு மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கிறது. எவ்வாறு இந்த மழைப்பொழிவின் மூலமாக இந்த பூமி குளிர்ச்சி அடைந்திருக்கிறதோ, அதே போல இந்த மாநாட்டின் மூலமாக தமிழ்நாட்டினுடைய வணிகருடைய வாழ்க்கையிலே குளிர்ச்சி ஏற்பட வேண்டும் என்ற நேரத்திலே இந்த வாழ்த்துக்களை சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இந்த மாநாட்டினுடைய தீர்மானங்கள் எல்லாம் மார்க்சிஸ்ட் கட்சி சார்பிலே வழிமொழிந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மதிப்பிற்குரிய பழனி சட்டமன்ற உறுப்பினரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளரும் IPS அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சார்பில் ஒட்டன்சத்திரத்தில் நடைபெறுகிற வணிக உரிமை மீட்பு மாநாட்டில் பங்கேற்று எழுச்சி உரையாற்ற வருகின்றிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய மரியாதைக்குரிய அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களே, இந்த நிகழ்வில் என்னோடு பங்கேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய திண்டுக்கல் மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளரும் தமிழ்நாடு அரசினுடைய உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறையினுடைய அமைச்சருமான என்னுடைய மதிப்பிற்குரிய ஆருயிர் அண்ணன் நர சக்கரபாணி அவர்களே, இந்த நிகழ்வில் துவக்கமாக இங்கே உங்களிடத்தில் உரையாற்றிய நம்முடைய திண்டுக்கல் நாடாளுமன்ற இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் தோழர் சச்சிதானந்தம் அவர்களே, மதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் செல்வராகவன் அவர்களே, நம்முடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஏ.பி. மணிகண்டன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வை சிறப்போடு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் பெருமக்களே, பெருந்திரளாக பங்கேற்றிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியுடைய தோழர்களே, நம்முடைய இந்த நிகழ்வில் பங்கேற்று இந்த நிகழ்வை மிக எழுச்சியோடு இங்கே நிலைநிறுத்தி இருக்கக்கூடிய நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தினுடைய தோழர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய மக்கள் தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்களுடைய சார்பிலும் எங்களுடைய அரசியல் வழிகாட்டி தென்பாண்டி சிங்கம் ஐயா IPR அவர்களுடைய சார்பிலும் நான் இந்த நேரத்தில் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
2-3 மாசமா மழையே இல்லை. தேர்தலில் கடுமையான வெயில்ல உழைச்சிருக்கிறோம். இன்னும் ஒரு வார காலத்துல ஒரு மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய கூட்டணி பெற இருக்கிறது. 40க்கு 40 தொகுதிகளையும் நாம் வெல்ல இருக்கின்றோம். அதற்கான அச்சாரத்தை தான் இந்த மழைத்துளி இன்றைக்கு நமக்கு தந்திருக்கிறது. ஆக இந்த நல்ல ஒரு இயற்கை சூழல் நிறைந்த இந்த வேளையிலே இந்த மாநாட்டை இன்றைக்கு நாம் நடத்துகிறோம். இந்த மாநாட்டின் நிறைவாக எழுச்சியுரையாற்ற எழுச்சி தமிழர் அவர்கள் வருகின்றிருக்கின்றார். ஆக இந்த மாநாட்டின் 18 தீர்மானங்களும் வணிகர்கள், வணிகர்களுடைய குடும்பங்கள், வணிகர்களை நம்பி வாழுகிற மக்கள் என்கிற அனைவருக்குமானதாக இருக்கின்றது. இந்த அத்துணை தீர்மானங்களையும் நாங்களும் வரவேற்று இந்த உரையை இந்த அளவில் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு கழக செயலாளர் அவர்களுக்கு மாநில செயலாளர் எழுச்சி தமிழர்கள் சேர்ந்து பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்தார்கள். அடுத்தபடியாக இந்த மாநாடு மிக சிறப்பாக நடைபெற வேண்டும். ஒரு வாரத்துக்கு முன்பே வாழ்த்து தெரிவித்த மாண்புமிகு உணவு அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள், வாழ்த்துரை வழங்குவார்கள்.
விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக வணிகர் உரிமை மீட்பு மாநாடு இங்கே ஒற்றத்திலே எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டுடைய தலைவர் வணிகர் அணியுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய இலக்கணை சேர்ந்த கோயம்பேடு சேர்ந்த அன்பு சகோதரர் நா. செல்வராஜ் அவர்களே, மரியாதைக்குரிய வரவேற்புரை ஆற்றிருக்கின்ற திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் தம்பி திருவள்ளுவன் அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் செங்கதிர்வளவன் அவர்களே, மாநில துணைச் செயலாளர் பொன்வளவன் அவர்களே, மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய திரு மைதீன் பாபா அவர்களே, மாவட்ட செயலாளர் கிழக்கு தமிழ் முகம் அவர்களே, மாவட்ட செயலாளர் தெற்கு திரு தமிழரசன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய மாவட்ட அமைப்பாளர் திரு சகோதரர் பூக்கடை செந்தில் அவர்களே, திரு முத்தையா அவர்களே, புதுவை அகனம் அவர்களே, சேலம் சீனிவாசன் அவர்களே, சீர்காழி விஜயரங்கன் அவர்களே, மாவட்ட அமைப்பாளர் புரியகுமார் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற மாநிலத்திலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து வரி வந்திருக்கின்ற பல்வேறு பொறுப்பில் இருக்கின்ற அமைப்பாளர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எனக்கு முன்னால் இங்கே உரையாற்றியிருக்கின்ற மரியாதைக்குரிய மனிதநேய மக்கள் கட்சியுடைய மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் திரு பக்ரீதன் அவர்களே, மரியாதைக்குரிய ஒட்டன்சத்திரம் நகர செயலாளரும் நகர்மன்ற துணைத் தலைவருமான அன்பு சகோதரர் வெள்ளச்சாமி அவர்களே, ஒட்டன்சத்திரம் நகர்மன்ற தலைவர் மரியாதைக்குரிய மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு அமைப்பாளர் தம்பி திருமலசாமி அவர்களே, கோயம்பேடு அனைத்து வியாபாரி கூட்டமைப்பு தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் சி.டி. ராஜசேகர் அவர்களே, ஒட்டன்சத்திரம் மாவட்ட மரியாதைக்குரிய அண்ணன் பசீர் அகமது அவர்களே, மரியாதைக்குரிய மதிமுக மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் செல்வராகவன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் மணிகண்டன் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் இன்றைய நாடாளுமன்ற வேட்பாளர் ஜூன் 4ஆம் தேதிக்கு பின்பாக திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்கின்ற அன்பு சகோதரர் தோழர் ஆர். சச்சிதானந்தம் அவர்களே, மாவட்ட தலைவர் இந்திய தேசிய காங்கிரஸ் தம்பி சதீஷ் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த மரியாதைக்குரிய சகோதரர் ஆதவ் அர்ஜுன் அவர்களே, மரியாதைக்குரிய இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று சிறப்பித்திருக்கிற வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற பழனி சட்டமன்ற உறுப்பினரும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளருமான தம்பி IP Senthilkumar அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வர முடியாவிட்டாலும் இன்றைக்கு வாழ்த்துக்களை கூறியிருக்கின்ற மரியாதைக்குரிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் தமிழக அரசின் உள்ளாட்சித்துறை அமைச்சருமான மாண்புமிகு அண்ணன் IP அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே இறுதியாக இங்கே எழுச்சி உரை ஆற்ற வருகின்றிருக்கின்ற சிதம்பரம் நாடாளுமன்ற வேட்பாளர், ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை முடிந்து டெல்லி பாராளுமன்றத்திலே தமிழ்நாட்டினுடைய பல்வேறு கோரிக்கைகளையும் பல்வேறு மக்களுடைய அவருடைய திட்டங்களெல்லாம் தமிழகத்தினுடைய திட்டங்களெல்லாம் நிறைவேற்ற காத்திருக்கின்ற வருங்கால நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் மரியாதைக்குரிய முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களே, மற்றும் நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற விடுதலை சிறுத்தை இந்தியா கூட்டணி கட்சி சேர்ந்த மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை மற்றும் பல்வேறு பொறுப்பில் இருக்கின்ற பொறுப்பாளர்களே, வரி வந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தை இயக்கத்தைச் சேர்ந்த பல்வேறு அமைப்பினுடைய பொறுப்பாளர்களே, வருகின்றிருக்கின்ற அனைத்து சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து, இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக தமிழகம் முழுவதும் இன்றைக்கு பல்வேறு பொறுப்பாளர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். தீர்மானங்கள் இந்த கூட்டத்திலே பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதையெல்லாம் படித்து பார்த்தோம். உண்மையிலே அனைத்து தீர்மானங்களும் வரவேற்கத்தக்கது. குறிப்பாக CST வரி முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தீர்மானங்களிலே இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி அறிவித்திருக்கின்ற தீர்மானங்களில் ஒன்று, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் GST வரி முழுமையாக ரத்து செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்தியா கூட்டணி பல்வேறு வாக்குறுதிகளை அளித்திருக்கிறது. இன்றைக்கு நாளொரு வண்ணமாக இன்னைக்கு இந்திய வருகின்ற செய்தியை பார்த்தால், தொலைக்காட்சியிலும் ஊடகங்களிலும் செய்தித்தாளிலும் வருகின்ற செய்தியை பார்த்தால், இன்றைக்கு இந்தியா கூட்டணி தென்புலத்திலே இன்னைக்கு தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானாவிலே அதிக பெரும்பான்மை இடங்களிலே இந்த கூட்டணி வெற்றி பெறப் போவது உறுதி. அதிலே மாற்று கருத்தில்லை. வட இந்தியாவிலும் இன்றைக்கு அந்த கூட்டணி வலுப்பெற்றிருக்கிறது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை முடிகின்ற சமயத்திலே, இந்தியா கூட்டணி வெற்றி பெறுகின்ற சமயத்திலே இந்த வணிகர் சங்க மாநாட்டிலே வைத்திருக்கின்ற தீர்மானங்கள் அத்தனையும் மரியாதைக்குரிய எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களும் இன்றைக்கு தமிழகத்திலே ஆட்சி செய்கின்ற மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மரியாதைக்குரிய எங்களுடைய கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களும் கண்டிப்பாக இதையெல்லாம் இந்த நாட்டு மக்களுக்கு நிறைய நிறைவேற்ற காத்திருக்கிறார்கள். குறிப்பாக டோல்கேட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் திமுக தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறது. எனவே பல்வேறு வாக்குறுதிகள் இன்றைக்கு இந்தியாவிலே பல்வேறு மாநிலங்கள் செயல்படுத்தக்கூடிய வகையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கே எடுத்துக்காட்டாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி பெண்களுடைய முன்னேற்றத்திற்கும் அதே போல மாணவ செல்வங்களுடைய முன்னேற்றத்திற்கும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி இன்றைக்கு ஒரு பொற்கால ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே இன்றைக்கு இந்தியா கூட்டணியிலே இன்றைக்கு இடம்பெற்றிருக்கின்ற அத்தனை இயக்கங்களும் இன்றைக்கு நல்ல முறையிலே பாடுபட்டு தமிழகம் பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதியிலும் நாம் தான் வெற்றி பெறப் போகிறோம். அதிலே மாற்று கருத்தில்லை. கண்டிப்பாக சென்ற முறை மரியாதைக்குரிய எழுச்சி தமிழர் அவர்கள் அவர் வாக்கு எண்ணிக்கை நடக்கிறப்ப நம்மெல்லாம் ஒரு ஏறு ஒரு இறங்கு அப்படின்னு, இந்த முறை அப்படி இருக்காது. ஏற்ற எங்க ஆரம்பிச்சதோ அதே ஏற்றம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு. அது மாற்று கருத்து. எனவே வெற்றி பெறப்போவது உறுதி. கண்டிப்பாக இந்தியா கூட்டணி 40 இன்றைக்கு தமிழகத்தில் பாண்டிச்சேரி உட்பட வெற்றி பெற்று இந்தியாவுடைய பிரதம மந்திரிகளை மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலே மரியாதைக்குரிய இங்க இருக்கின்ற இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களாம் அதை முன்னெடுத்து சென்று தம் இந்தியாவை வழிநடத்த இருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு ஒட்டன்சத்திரத்திலே இந்த வணிகர் சங்க உரிமை மீட்பு மாநாடு விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக நடத்தப்பட்டிருக்கிறது. உண்மையிலே வரவேற்கத்தக்கது. இந்த தீர்மானங்களை எல்லாம் கண்டிப்பாக இந்தியா கூட்டணி வெற்றி பெறுகின்ற சமயத்திலே அத்தனையும் நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிவித்து இந்த அருமையான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இங்கே எழுச்சியுரை ஆற்ற இருக்கின்ற மரியாதைக்குரிய நமது சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில தலைவர் அருமை சகோதரர் முனைவர் எழுச்சி தொல் திருமாவளவன் அவர்களை ஒட்டன்சத்திரம் தொகுதி மக்கள் சார்பாகவும் திண்டுக்கல் மாவட்ட மக்களின் சார்பாகவும் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஐபி அவர்கள் சார்பாகவும் நானும் அதே போல பழனி சட்டமன்ற உறுப்பினர் தம்பி செந்தில் சார்பாகவும் இந்தியா கூட்டணி கட்சியிலே அங்கம் பெற்றிருக்கின்ற அத்தனை இயக்கத்தின் சார்பாக அவரை வருக வருக என்று வரவேற்று இந்த அளவிலே என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.